உம்ரான் மாலிக்கிடம் வேகம் மட்டுமே இருக்கு, வேற எந்த திறமையும் இல்லை. முரளிதரன் ஓபன் டாக். கடந்த ஐபிஎல் தொடரில் ஹைதராபாத் அணியின் பிளேயிங் லெவனில் உம்ரான் மாலிக் இடம் பெறாதது ஏன் என்பது குறித்து அந்த அணியின் நிர்வாகியுமான முத்தையா முரளிதரன் பகிர்ந்துள்ளார். இந்திய அணியின் இள வேகப்பந்து வீச்சாளர் உம்ரான் மாலிக் காஷ்மீரைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரரான அவர் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திற்கும் அதிகமான வீசக்கூடிய வீரர். இந்திய மண்ணில் இவ்வளவு வேகத்தில் வீசக்கூடிய பவுலர்கள் கிடைப்பதே அரிதான விஷயமாகும். இதனால் இவரை சரியான வகையில் பயன்படுத்தினால் வெளிநாட்டு மண்ணிற்கு ஏற்ப தரமான பவுலராக உருவாக்க முடியும். ஐபிஎல் தொடரில் ஹைதராபாத் அணிக்காக ஆடி வரும் உம்ரான் மாலிக் இதுவரை இருபத்தஞ்சு போட்டிகளில் விளையாடி இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். சிறப்பான பவுலிங் ஃபார்மில் இருந்தால் உம்ரான் மாலிக் ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் ஒரே பவுலராக மாற்றிவிடுவார். அவரின் வேகத்தால் உற்சாகமாகி தென்னாப்பிரிக்க ஜாம்பவான் டேல் ஸ்டெயின் உம்ரான் மாலிக்கிற்கு சிறப்பாக பயிற்சி அளித்தார். ஆனால் கடந்த சீசனில் ஹைதராபாத் அணிக்காக ஒரு போட்டியில் கூட உம்ரான் மாலிக் களமிறக்கப்படவில்லை. அந்த அணியின் கேப்டன் எய்டன் மார்க்ரம் உம்ரான் மாலிக் ஏன் களமிறங்கவில்லை என்பது தனக்கு தெரியாது என கூறி ரசிகர்களுக்கும் சேர்த்து அதிர்ச்சி அளித்தார். இந்த நிலையில் உம்ரான் மாலிக் பிளேயிங் லெவலில் சேர்க்காதற்கான காரணம் குறித்து முரளிதரன் விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து முத்தையா முரளிதரன் பேசுகையில், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவது மட்டுமே பவுலிங் கிடையாது. உம்ரான் மாலிக் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது அதிகமாக உள்ளது. ஸ்லோயர் பந்துகள், cutters, knuckle ball, yorker, slow yorker என்று அதிகமான வித்தியாசமான பந்துகளை வீச கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடம் நல்ல வேகம் உள்ளது, ஆனால் வேகம் மட்டுமே போதாது. சர்வதேச தரத்திலான போட்டிகளில் பவுலிங் செய்ய இன்னும் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனையெல்லாம் கற்றால் மட்டுமே உம்ரான் மாலிக் முழுமையான பவுலராக மாற முடியும். இந்தியாவில் பும்ரா ஒரு முழுமையான பவுலர். ஏனென்றால் அவரால் நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் எளிதாக பந்து வீச முடியும். அவரால் சிறந்த யாக்கரை வீச முடியும் என்றும் தெரிவித்துள்ளார்.